வணக்கம் மக்களே! இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம மார்க்கெட்டுக்கு ஹாலிடே. பட் எனக்கு எப்படி ஃபீலிங் இருக்குன்னா, ஒரு லாங் வீக்கெண்ட முடிச்சுட்டு மார்க்கெட்குள்ள வர மாரி தான் நான் வந்து பர்சனலா ஃபீல் பண்றேன். நேத்து ஒரு ஒரு மணி நேரம் ட்ரேடிங் செஷன் இருந்தது. பட் ஒரு மணி நேரம் இருந்தாலும் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா லீவு மாரி தான். ஸோ மண்டே பார்த்தீங்கன்னா தீபாவளி பிஸி பிஸியில் மார்க்கெட்டே வந்து நம்ம மறந்துட்டோம். ஸோ ஒரு லாங் வீக்கெண்டுக்கு அப்புறம் மார்க்கெட்டுக்குள்ளே அடி எடுத்து வைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ நாளைக்கு நம்ம மார்க்கெட்டில் என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாங்கிறத டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, ஸோ இன்னைக்கு டேயில் சில பங்குகளை பற்றி நம்ம பேசுவோம். ஃபஸ்ட்டு ஸோ எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் பாசிட்டிவாக வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு வரைக்கும் எஃப்ஐஐஸ் பார்த்தீங்கன்னா நெட்டாக ஒரு முந்நூறு கோடிக்கு வந்து வாங்கியிருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் பணத்தை வந்து உள்ளே இறக்கியிருக்காங்க. ஸோ இதனால் மார்க்கெட்டும் நல்ல ஒரு ரேலியை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்கு. குறிப்பாக இந்த அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ஒரு ஏற்றத்தை தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இன்னும் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட தான் ஏறுச்சுன்னா அகைன் ஒரு புது ஒரு உச்சத்தை நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா ரீச் பண்ணிரும். அதே மாதிரி இப்போ இந்த ட்ரேட் டீல் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அது உறுதியான ஒரு தகவல் இல்லாமல் இருந்தாலும் கூட ஸோ இப்போதைக்கு ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டை பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து கிரியேட் பண்ணுது. இதெல்லாம் சேர்ந்து மார்க்கெட்டை தூக்கிட்டு போயிருமோ அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட வந்து அதிகமாகவே வந்து இருக்குது. பட் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒரு லாஸ்ட் மந்த் மாதிரி எஃப்ஐஐஸ் மேபி திரும்ப செல் பண்ணுறாங்களா இல்லை இந்த மாதத்தை சுபமாக பச்சையிலேயே முடிக்கிறாங்களாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். இடப்பட்ட டைமில் நமக்கு பெட்டரான ஒரு லார்ஜ் கேப் பங்குகள் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இன்னும் சின்ன சின்ன பங்குகள்லையும் நமக்கு ஒரு பெட்டர் வாய்ப்பு வந்து கிடைச்சது. அதில் பற்றியெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கும் போது சரியாக வந்து அதை பயன்படுத்துறதுக்கு நம்ம ட்ரை பண்ணிக்குவோம். ஏன்னா இந்த மாதிரியான இடத்த ஏன்னா ரொம்ப நாள் வந்து மார்க்கெட் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காது. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சதுன்னா அந்த இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் பார்த்திங்கன்னா ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. என்ன டைம் வந்து மேபி எப்போ எவ்வளோ நாள் வேணால் வந்து எடுக்கலாம். அதுக்கு வந்து நம்ம பொறுமையாக வந்து வெயிட் பண்ணுவோம். ஸோ நம்ம முதல்ல வந்து பார்க்க வேண்டிய விஷயம் ரிஸ்க் பெரிய அளவுக்கு இல்லாமல் இருக்காங்கிறத மட்டும் பார்க்கணும். ஸோ ரிஸ்க் பெரிய அளவுக்கு இல்லாமல் இருந்ததுனாலே பெரிய ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ இப்போது நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சில கேள்விகளை வந்து கேட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அப்டேட்குள்ளே வந்து போவோம். அதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது கிராம்ப்டன் பற்றி தான். ஸோ கிராம்ப்டனை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாமா ஒரு ஷார்ட் டேர்ம்க்கு அப்படின்ட்டு நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ கிராம்ப்டன் பொறுத்த வரைக்கும் ஒரு டூ ஃபிஃப்டிக்கு கீழே போச்சுன்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு இடமா இருக்கும். பட் அதுக்கும் தனியாக ஒரு செப்பரேட் பிளானை தான் வந்து நம்ம க்ரியேட் பண்ணணும். ஏன்னா ஸோ இந்த டூ ஃபிஃப்டிக்கு கீழே அந்த டூ ஃபிஃப்டி ஜோன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அக்யூமுலேஷன் ஜோனாக தான் வந்து ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் ஒரு தனித்துவமான ஒரு பிளானை பண்ணி தான் இந்த கிராம்ப்டனை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ ஒன்ஸ் வந்து இந்த த்ரீ ஃபிஃப்டி இல்லை த்ரீ ஃபிஃப்டியை கட் பண்ணட்டும். அதுக்கப்புறம் இதில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டெசிஷனை யோசிச்சு பிளான் பண்ணி இதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல பார்க்கும்போதே தெரியும். ஸோ என்னோட லிஸ்ட்டில் இந்த கிராம்ப்டன் பார்த்தீங்கன்னா ஆட் ஆகி தான் வந்து இருக்குது. ஸோ நல்ல ஒரு ரேஞ்ச் வரும்போது கண்டிப்பாக அந்த அப்டேட்டை உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது ஆட்சன் பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஆட்சனும் பார்த்தீங்கன்னா நான் ஃபோக்கஸ் பண்ண ஒரு பங்கு தான். அதாவது நான் வாங்கலை இந்த பங்கெல்லாம். ஸோ இந்த பங்கை வந்து நான் தொடர்ந்து மானிட்டர் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ரிசல்ட் வரும்போதும் இந்த ஆட்சனை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஃபிஃப்டி டூ வீக் லோவிலேருந்து லைட்டாக வந்து ரெக்கவர் ஆயிருக்கு இந்த ஆட்சன் அக்ரோ. ஸோ இந்த பங்கு இப்போவும் நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னு கேட்டால் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இல்லை. பட் நல்ல ஒரு கம்பெனி, அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஆனால் கடன் அதிகமாக இருக்குது, ஸோ வேல்யூவேஷன் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் நம்ம இந்த பங்கை வாங்குவது சரியில்லை அப்படின்ட்டு தான் இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ மேபி நமக்கு ஏதாச்சும் ஃப்யூச்சரில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா அப்போ வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஜெரோதால செகண்டரி அக்கௌண்ட்டை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இது வந்தப்பவே நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ எனக்கு என்ன ஞாபகம்னா இது அந்த டைமில் பார்த்தப்ப ஸோ இந்த செகண்ட் அக்கௌண்ட், அதாவது செகண்டரியில் நம்ம ஒரே அக்கௌண்ட்லேயே ரெண்டு அக்கௌண்ட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு தான் போட்டிருந்தாங்க. இந்த செகண்டரியிலேருந்து ப்ரைமரிக்கு வந்து பங்குகளை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னா ஸோ அதுக்கு சில ஃபீஸ் அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் நமக்கு இந்த செகண்டரி அக்கௌண்ட்டெல்லாம் ஒரே ஆள் பேரில் நமக்கு தேவையில்லை. ஸோ உங்களுக்கு நம்பகத்தன்மையான ஆட்கள் கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே வந்து இருப்பாங்க. ஸோ உங்கள் அம்மாவாக இருக்கலாம், இல்லை அப்பாவாக இருக்கலாம், இல்லை கூட பிறந்தவர்களாக இருக்கலாம். ஸோ அப்படியும் இல்லை அப்படின்னா உங்கள் ஒய்ஃபு, சில்ட்ரன்ஸ் இவங்க பேரில் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து செகண்டரி அக்கௌண்ட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ நான் அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதில் நிறையா பெனிஃபிட்ஸும் இருக்குது. பட் அதெல்லாம் உட்காந்து நம்ம இந்த தளத்தில் ஓப்பனாலாம் வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த மாதிரி நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அது ஒரு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்குன்னு நான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நம்ம பங்குகள் பற்றியான அப்டேட்குள்ளே வந்து போயிடுவோம். ஸோ இதில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது Tata tech. So Tata tech வந்து ரிசல்ட் பார்த்தோம், பெருசாக ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இல்லை, ஒரு சுமாரான பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ பங்கும் பார்த்திங்கன்னா ஸ்லோவாக வந்து கரெக்ஷன் ஆகிட்டு தான் வந்துட்டுருக்கு. இதெல்லாம் இன்னும் நல்ல ஒரு வேல்யூவேஷனுக்கு வரணும் அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன ஒரு மேட்டர்னா, ஸோ ஜேஎல்ஆர் கிட்டேருந்து ஒரு கான்ட்ராக்டை வந்து இந்த டாடா டெக்னாலஜிஸ் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜேஎல்ஆரோட ஐடி ரீஸ்டோரேஷன் அண்ட் அட்ரிஷன் ப்ராஜெக்டை வந்து ஸோ இந்த டாடா டெக் வந்து பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது டாடா டெக்குக்கு ஒரு நல்ல செய்தி. பட் இதில் ரொம்ப ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஸோ இவங்களுடைய மெயினான கிளைண்ட்டே பார்த்தீங்கன்னா ஜேஎல்ஆர் தான். ஸோ கம்பெனி இவங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா குடுக்கல் வாங்கல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிறாங்க. இது வந்து லாபம், அதாவது பணம் பார்த்தீங்கன்னா வெளியே போகாமல் ஸோ இவங்க குரூப்புக்குள்ளேயே வந்து சுற்றிட்டு இருக்கோம். அதை தான் வந்து டாடா குரூப் பண்ணுறாங்க. ஸோ இது டாடா டெக்னாலஜிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவான செய்தியாக வந்து பார்க்கப்படுது. நாளைக்கு மார்க்கெட்டில் ஏதாச்சும் ஒரு இம்பாக்ட் ஏற்படுமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது ஸோ ஜேஎல்ஆர் கிட் பற்றியான ஒரு அப்டேட். இப்போ இந்த டாடா மோட்டார்ஸில் ரீசெண்டாக இந்த சைபர் அட்டாக் வந்து நடந்தது. இதனால் பெரிய அளவுக்கு ஒரு பணம் நஷ்டம், சொல்லப்போனால் ஒரு வருஷம் ப்ராஃபிட் அப்படியே பார்த்தீங்கன்னா வைப் அவுட் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகள் எல்லாம் இலை இணையதளத்தில் வந்து பெரிய அளவுக்கு வந்து பரவிட்டு இருந்தது. இப்போது இந்த சைபர் மானிட்டரிங் சென்டர் ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அந்த ரிப்போர்ட்னா, ஸோ இப்போது இந்த செப்டம்பர் குவார்ட்டர், அதாவது இந்த குவார்ட்டரில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி முந்நூறு கோடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நஷ்டம், அது ஒரு லாஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைபர் அட்டாக்னால இந்த லாஸ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஓவராலாக கன்சாலிடேட்டடாக பார்க்கும்போது இருபதாயிரம் கோடிக்கு மேலே இவங்களுக்கு ஒரு இழப்பு இருக்கும் அப்படின்ட்டும் ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக அவங்கவுங்க வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ரிசல்ட் வரும்போது நமக்கு கிளியரான ஒரு பிக்சர் வந்து தெரியும். பட் இந்த சைபர் அட்டாக் இதெல்லாம் தாண்டி ஸோ இந்த இடத்துல சேல்ஸ் வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்கிறத நம்ம ஒரு வருஷமாக வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சேல்ஸ் வந்து பெருசாக இம்ப்ரூவ் ஆகாமல் தான் வந்து இருக்குது. ஸோ அது வரைக்கும் ஒரு தலைவலி இருக்கும். மேபி அதை வந்து சமாளிக்கிறதுக்காக இந்த சைபர் அட்டாக்கை வந்து காரணம் காட்டுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் ஓவராலாக எல்லா பக்கமும் வந்து இந்த ஜேஎல்ஆருக்கு ப்ரெஷர் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்குவோம். இப்போதைக்கு ஆறாயிரம் கோடி இருபதாயிரம் கோடின்ட்டு இந்த மாதிரி இவங்க பலரும் பல கம்பி கட்டுற கதைகளை சொன்னாலும் ரிசல்ட் வர வரைக்கும் நம்ம ஸோ இதை ஜஸ்ட் ஒரு செய்தியாக வந்து பார்த்துட்டு கடந்து போவோம். ஏன்னா ரிசல்ட் அப்போ வேறு மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வரக்கூடிய ரிப்போர்ட் எல்லாம் வேறு மாதிரி இருக்கும். பட் இந்த இடத்துல ஒரே ஒரு ப்ரெஷராக நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா சேல்ஸ் மட்டும்தான் ஒரே ஒரு ப்ரெஷராக வந்து ஃபீல் பண்ணுறேன். மற்றபடி வேறு எந்த ஒரு இஷ்யூவும் டாடா மோட்டரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றும் தெரியல என்னுடைய பார்வைக்கு. ஸோ ரிசல்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு நஷ்டத்தை இந்த குவார்ட்டரில் டாடா மோட்டார்ஸ் போஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்க்கறதுக்கு. அடுத்தது ஹெச்சிஎல் டெக் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஸோ ஹெச்சிஎல் டெக்குக்கு துபாயை சேர்ந்த துபாய் இஸ்லாமிக் பேங்க்கு கூட ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இதன் மூலியமாக அவங்களுடைய ஏஐ ஆப்ரேஷனை ஹெச்சிஎல் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இது ஹெச்சிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவ் நியூஸ். லார்ஜஸ்ட் இஸ்லாமிக் பேங்காக இந்த துபாய் இஸ்லாமிக் பேங்க் வந்து இருக்குது. ஸோ துபாயிலையும் யூஏஇலையும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வங்கியாக இந்த துபாய் இஸ்லாமிக் பேங்க் கூட ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணது ஹெச்சிஎலுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். ஸோ இதன் மூலியமாக இவங்களுக்கும் வருமானம் அப்படிங்கிறது பெருகும். ஸோ ஆல்ரெடி இந்த குவார்ட்டர்லேயே அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஓரளவு பெட்டராக தான் வந்து இருந்தது. ஸோ ஏஐ என்ன தான் வந்து சாப்பிட்ரும் சாப்பிட்ருன்னு சொன்னாலும் இப்போதைக்கு அது வந்து நடக்காது. ஸோ தொடர்ந்து நிறுவனங்கள் வின் பண்ணிட்டு இருக்காங்க, ஏஐக்கு அடாப்ட் ஆவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் நமக்கு வேண்டாம். அடுத்தது பஞ்சாப் நேஷனல் பேங்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ பஞ்சாப் நேஷனல் பேங்க் கிட்டேருந்து என்ன ஒரு அப்டேட் வந்திருக்குன்னா, நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய கியூ ஃபோரில் பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பேசிஸ் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்ட்டு நிறுவனத்தோட தலைவரான அசோக் சந்திரா அப்படிங்கிற ஒரு நபர் பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்காரு. ஸோ இது பஞ்சாப் நேஷனல் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் நல்ல நியூஸ். இந்த குவார்ட்டர்லேயே ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை தான் பஞ்சாப் நேஷனல் பேங்க் கொடுத்துருந்தாங்க. அதோட விளைவு பங்கு சந்தையிலையும் ஒரு சின்ன ஏற்றத்தையும் வந்து பஞ்சாப் நேஷனல் பேங்க் பார்த்துருக்கு. இப்போ ஓவராலாக எல்லா பிஎஸ்யூ வங்கிகளும் ஒரு அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணிகிட்டு இருக்கு. மோஸ்ட்டாக எல்லாமே புது ஒரு உச்சத்தை நோக்கி நகர்ந்து போய்கிட்டே வந்து இருக்குது. எல்லாமே நல்ல பர்ஃபார்மன்ஸ். பட் இது எத்தனை நாட்களுக்கு நிலைக்குங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியான விஷயம். பட் நம்மளும் வந்து இந்த பிஎஸ்யூ பேங்க்கில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒன்றும் இல்லை, எக்ஸிட் ஆனாலும் இன்னும் ரெண்டு பேங்க் இருக்குது. கொஞ்ச நாள் இன்னும் கூட பார்ட்டிசிபே ஒரு ஏற்றத்தை கொடுத்ததுன்னா ஸோ நம்ம அதில் பங்கு பெற்றுட்டு ஒரு நல்ல லாபத்தோட எக்ஸிட் பண்ணுறதை பற்றி திங்க் பண்ணுவோம். அடுத்தது இந்த குளோபல் அப்டேட்டை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அமேசான் கிட்டேருந்து வந்த ஒரு அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ அமேசான் பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு வந்து வேலை வாய்ப்புகளை வந்து குறைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இந்த ரோபோட்டை பயன்படுத்தி அமெரிக்காவில் வந்து வேலை வாய்ப்புகளை நாங்கள் கம்மி பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பல அதாவது கிட்டத்தட்ட ஆறு லட்சம் யூஎஸ் ஜாப்ஸ் பார்த்திங்கன்னா ரோபோட் வந்து ரீப்ளேஸ் பண்ணும் அப்படின்ட்டு அமேசான் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு தெரியல. ஸோ ஏஐ அண்ட் ரோபோட்டிக்ஸ் அப்படின்ட்டு கொண்டு வந்து மக்களுக்கான வேலையை வந்து பறிச்சுட்டு, ஸோ இது பார்த்துட்டு ரோபோட் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணும், எல்லாம் பண்ணும். பட் அதை வாங்குறதுக்கு மக்கள்கிட்ட வாங்கும் திறன் வந்து இருக்கணும். ஸோ ஃப்யூச்சரில் மேபி இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகத்திலே ஏற்படலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஸோ எல்லாத்துக்கும் வேலைவாய்ப்பு போயிருச்சுன்னா அவன் பொருளை வாங்குறதுக்கு அவங்ககிட்ட காசு வந்து இருக்கணும். ஸோ காசு இல்லாமல் எந்த ஒரு பொருளும் அவன் வாங்க போகிறதில்ல. ஸோ இதனால் கம்பெனிக்கும் வருமானம் வராது. ஸோ ரோபோட் மட்டும் ப்ரொடக்ஷன் பண்ணி என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. பட் போய் கடைசியில் நிற்க போகிற ஒரு முட்டுச்சந்து எதுன்னு பார்த்தா இந்த ஒரு முட்டுச்சந்தா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இவங்க சொல்கிற மாதிரி ஏஐ வந்து ஐடி ஜாப்ஸை தூக்குது, ஸோ ரோபோட் பார்த்தீங்கன்னா நம்ம மக்களோட ஜாப்பை தூக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இதுதான் வந்து நடக்க போகுது. ஸோ பார்ப்போம், இதெல்லாம் நம்ம இருந்து பார்க்கத்தான் போகிறோம். பட் எப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியான ஒரு விஷயம். இப்போ அமேசான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ளே பாதி வேலையை வந்து ரோபோட் தூக்கிரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுவும் குறிப்பாக அமேசானோட ரோபோட்டே அமேசானில் இருக்கக்கூடிய எம்ப்ளாயிஸோட வேலையை தூக்கிரும் அப்படின்ட்டு இவங்க தரப்புல இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்டெல் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். இது ஆல்ரெடி வந்த அப்டேட். இது நான் எதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதுசாக இவங்க வந்து இந்த ஜிபியூ வந்து லான்ச் பண்ணுறாங்க. கிரசன்ட் ஐலாண்ட் அப்படிங்கிற ஒரு ஏஐ ஜிபியூ. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இவங்க லான்ச் பண்ண இந்த ஏஐ ஜிபியூ பெரிய அளவுக்கு சக்ஸஸ் எல்லாம் வந்து அடையல. ஸோ இப்போ ஒரு ஜிபியூ விட்டுருக்காங்க. இப்போவாச்சும் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஜிபியூவை விட்டுருக்காங்களான்னு பார்த்தா அதுவும் வந்து இல்லை. ஸோ இப்போவும் மெமரி அப்படின்னு பார்க்கும்போது வெறும் நூற்றி அறுபது ஜிபி தான். அதுவும் எல்பிடிடிஆர் ஃபைவை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் மாறா ஏஎம்டி அண்ட் இந்த என்விடியாலாம் பார்க்கும்போது ஹெச்பிஎம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது இன்னும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி மெமரியும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ அது கூட கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஒரு அப்கிரேடான்னு கேட்டால் டெஃபினட்டாக வந்து இல்லை. ஸோ இவங்க இவங்களுடைய ப்ராடக்டை அப்கிரேடே பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயமா இருக்குது. ஸோ நானும் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு இன்டெல் வேணும்னே வந்து இந்த மாதிரியான செயல்களை செய்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் கூட வந்து டீட்டெயில்டாக வந்து ரிசர்ச் பண்ணணும். ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்டெல் ஏன் இந்த மாதிரியான வேலைத்தனத்தை வந்து பண்ணுறான் அப்படிங்கிறத ஒரு அப்கமிங் வீடியோஸ் ஏதாச்சும் ஒரு டைமில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் இப்போது வேணும்னே வந்து ஒரு ஒரு கம்மி ஒரு பர்ஃபார்மன்ஸ் உள்ள ஜிபியூ வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இன்டெல் சொல்லக்கூடிய காரணங்கள் என்னன்னா, ஸோ இந்த ஜிபியூ வச்சு நீங்கள் புதுசாக வந்து ஏஐ மாடலை வந்து ட்ரைன் பண்ண வேண்டாம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் என்விடியாவை வச்சு ஒரு மாடல் ட்ரைன் பண்ணுறீங்கன்னா அதை ரன் பண்ணுறதுக்கு இந்த ஜிபியூ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ரொம்பவே வந்து செலவு கம்மியாகும். ஏன்னா நாங்கள் ரொம்பவே வந்து சீப்பாக தான் இந்த சிப்பை வந்து லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு இன்டெல் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது எல்லாரும் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டுட்டு ஹை பர்ஃபார்மன்ஸ் சிப்பை வந்து விற்றுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதற்கான தேவையும் தான் மார்க்கெட்டில் அதிகமாக இருக்குது. ஸோ என்விடியாவோட சேல்ஸ் பார்க்கும்போது தெரியும், ஏ அதே மாதிரி ஏஎம்டியோட ரீசெண்டாக நடந்த டீல்ஸை பார்க்கும்போது நமக்கு தெரியும். ஆனால் இவன் ஒரு ஓரமாக பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஓடிட்டு இருக்கான். பார்ப்போம் என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு. ஸோ இந்த ஜிபியூ அண்ட் இந்த சிபியூவை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு அப்கிரேட் பண்ணப்பட்ட ப்ராடக்ட் இல்லை அப்படிங்கிறத நம்ம உறுதியாக வந்து சொல்லலாம். ஆனால் ஃபவுண்டரி பிஸ்னஸ் மேலே ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்குது. அதில் ஏதாச்சும் உருட்டு உருட்டுறானாங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இதை பற்றி நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேட்டா சென்டர். நம்ம தினமும் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா சென்டர் டாப்பிக்கை பற்றி ஏதாச்சும் ஒரு செய்தி டிஸ்கஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன செய்தி வந்திருக்குன்னா, சைனா பார்க்கும்போது தண்ணிக்கடியில் டேட்டா சென்டரை வந்து பில்ட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நீ என்னடா தண்ணிக்கடியில் பண்ணுறதுன்னா ஸ்பேஸில் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு யூஎஸ் பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்காங்க. ஸோ யூஎஸில் சில ஸ்டார்ட் அப் சில கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸில் வந்து சோலார் பவரை யூஸ் பண்ணி டேட்டா சென்டரை வந்து அமைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் பல விஷயங்களை சேவ் பண்ணலாம். லோக்கலில், அதாவது நம்ம நான் கீழே பூமியில் ஸோ இந்த பவரோட டிமாண்ட் பெருசாக வந்து தேவைப்படாது. அது இல்லை இது இல்லை, ஸோ இது ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா சேர்ந்த அந்த நிறுவனங்கள் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஸ்பேஸ்லலாம் வந்து இதை வைக்கிறது சாத்தியமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எல்லாமே வந்து சாத்தியம்தான். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருப்பாங்க. பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான செய்திகளையும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ என்னென்னமோ வந்து ஒரு திட்டத்தை வந்து பண்ணுறாங்க. பட் இப்போ தான் நம்ம டேட்டா சென்டர் ப்ராஜெக்ட் ஒன்றொன்னா வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பட் நம்ம ஸ்டார்ட் பண்ணி அதை வந்து கமர்ஷியல் கொண்டு வரும்போது மற்ற நாடுகள், அதுவும் குறிப்பாக அமெரிக்கா, அதுக்கு அடுத்தபடியாக சைனா வேற ஏதோ ஒரு விஷயத்தை வந்து பண்ணி முடிச்சிருப்பாங்க. பார்ப்போம் என்ன ஒரு விஷயம் நடக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.